ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்காக நான் ஒரு சிம்பிளாக ஒரு குருமா வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு நாலு பீஸ் லவங்கம், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு வந்து தோல் உரிக்காத பூண்டு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை லைட்டாக தட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வச்சுருக்கேன், அதை லைட்டாக தட்டிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மூணு பீஸ் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொத்தமல்லி போட்டு தக்காளி போட்டு சோம்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் அதை காமிச்சதெல்லாம் தட்டின்னு வந்தாச்சு. இப்போது நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயே போதும் இதுக்கு. இது தாளிக்கிறதுக்காக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்டார் ஹேண்ட்ஸ் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கல்பாசி ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போது இதில் வந்து நம்ம தட்டி வச்ச பூண்டு, லவங்கம், இஞ்சி, வெங்காயம் இது எல்லாத்தையும் தட்டிட்டு வந்திருக்கேன். அது இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணுவோம். நல்லா கலர் வரட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். இது லைட்டாக வதங்கி வரட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குவோம். பாருங்கள், தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு கேப்சிகமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் இது கூட. இந்த குருமாவுக்கு தேவையான காரம் நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே ஒரு நிமிஷம் வதக்கி விடலாம் எண்ணெயிலேயே. போதும், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு மூணு பீஸ் இருக்கும் தேங்காய். அதோட கொத்தமல்லி சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டிஷ்க்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குருமாவே வந்து நல்லா தண்ணியாக இருக்கும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் திக்காக இருக்குது, நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, காரம்லாம் ஓகே, உப்பு மட்டும் கொஞ்சம் போடுறேன். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுடலாம். நல்லா ஒரு மூணு விசில் வரட்டும். அப்போ தான் நல்லா மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் இறங்கட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு குருமான்னு சொல்லிட்டு. வாங்க, இப்போ ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி சிக்கன் குழம்புன்னு சொல்லக்கூடாது, ஆனால் வாசனை வந்து அப்படி தான் இருக்குது. குழந்தைங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. பாருங்கள், நல்லா தண்ணியாக வந்திருக்கு. இப்படி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நான் நல்லா ரெண்டு தோசை ஊற்றி வச்சுருக்கேன் என் பையனுக்காக. அது கூட இந்த உருளைக்கிழங்கு கேப்சிகம் போட்டு இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க, வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.